அவங்ககிட்ட போ அவங்ககிட்ட போன்னு சொல்றாரு. யாருன்னா சொல்றாரு?
அவன் வேங்கிறது வேற யாரும் இல்லப்பா, அவர் மகனுக்கு இந்த அரண்மனையோட வருங்காலத்து ராஜா, சீம ராஜா.
என்னன்னா ராஜா என்னன்னா பழைய சுசுகி பைக்ல வராரு, ராணி என்னன்னா விளக்கு மாத்தி வச்சு பெருகிட்டு இருக்கு. அப்போ சீமராஜா சைக்கிள் வருவாரா?
யாராவது கேனப்பேமான அவர் தாண்டா எங்க உண்மையான ராஜா. ரெண்டு குதிரை பூட்டின சாரட்டு வண்டியில தான் வருவாரு. ஒருத்தன் பேரு அலெக்ஸ், இன்னொருத்தன் பேரு டெலக்ஸ். அது மட்டும் இல்ல, கூடவே டைகருங்கிற கெட்ட நாயோட தான் வருவாரு.
என்னடா சிரிக்கிறா?
உங்களை கூட்டிட்டு போற ராஜா வந்துட்டாரா?
தம்பி, எந்த ராஜா? பாரத ராஜாவா ஏழை ராஜாவா?
சிங்கம்பட்டி சீமராஜா.
உனக்கு தெரியுமா தெரியாது?
தெரியாதுங்கய்யா, எனக்கு எதுவும் தெரியாதுங்கய்யா. அண்ணே, நான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிடுவேனே.
வேணாம், டெக்னிக்கல் ஃபால்ட் ஃபைல் பண்ணிருக்கோம்.
சேர்மன்,
அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பாத்தீங்களா? சார், ஆபீஸ் கரெக்ட் ஆயிடுச்சு சார். சென்னைக்கு இருந்து அதை உடனே அனுப்புங்க. Okay sir. டேய், எங்கடா போயிருந்த? உடம்பெல்லாம் காயமா இருக்கு. என்ன பைக்ல விட்டு இருக்கு?
இல்ல மாமா, அது வந்து அது ஒண்ணும் இல்ல. இந்த சிங்கம்பட்டிக்கார பசங்க நம்ம ஊர் சந்து கூட இறங்கிட்டாங்க. அவங்க தூக்கிட்டு வந்து பணங்காட்டுல கட்டி வச்சு அடிக்கலான்னு போது திடீர்னு ராஜா வந்து காப்பாத்தி.
யார் யார்? இங்க நான் தான் ராஜா. ஒரு வித்து போன அரண்மனையும் வெத்து போன குதிரையை வச்சுட்டு கெத்து காட்டவனா ராஜாவா? இங்க நான் தான் ராஜா. நாடு பணத்தால் அடிச்சு பாக்கெட்ல வச்சிருக்கேன். நான் யாரு? எனக்கு என்ன பேர்? இங்க நான் தான் ராஜா.
அண்ணே, நீ என்ன மறுபடியும் அடிச்சாலும் பரவாயில்ல. என்னதான் கோடி கோடியா பணம் இருந்தாலும், சொத்து பூஞ்சி இருந்தாலும், ஆள் பலம் அதிகார பலம் அவ்வளவு ஆடி காரே வச்சிருந்தாலும் அவன்கிட்ட இருக்கிற ராஜான்ற பட்டத்தை மட்டும் உன்னால வாங்க முடியாது.
பிச்சை எடுக்கிறது இங்க, பில்டப் பண்றது அங்கயா? வாஞ்ச பரதேசி.
இவ பேரு காளீஸ்வரி. பேருக்கு தகுந்த மாதிரி உக்கிரமானவ. சிங்கம்பட்டியும் புளியம்பட்டியும் ரெண்டான காரணமே ஒரு பொண்ணோட கண்ணீரும் இன்னொரு பொண்ணோட கண்ணீரும் தாங்க.
என்னடா கறிக்கடை கண்ணா, அவனுக்கு ஒரு புள்ள ஆனதுக்கு அப்புறம் பொண்டாட்டியே வேணுங்கிற, வேணாங்கிறதுக்கு என்னடா காரணம்?
இல்லண்ணே, அவர் நடத்த சரியில்லை.
அவன் இடத்தெல்லாம் சரியா தான் இருக்கு, உன் இடத்துல தான் கொஞ்சம் தான் சரியில்லாம இருக்கு. எல்லாம் இந்த லம்பாடி பண்ற வேலை.
யார் லம்பாடி? யார் லம்பாடியா?
வாய் ரொம்ப தான் நீளுது.
மனைவி இழந்த மறுநாளே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண கையோட சந்தைக்குள்ள வந்தாங்க.
இந்த சந்தை எங்க சமஸ்தான சொத்து, அதுல உங்களுக்கு இடம் என்ன?
நாம இல்லாத அந்த சந்தையே இருக்கக்கூடாது முடிவு பண்ண காளீஸ்வரி ஊர்காரங்களை தூண்டி விட்டான். சொத்து பிரச்சனை பெரிய பிரச்சனையா மாற போலீஸ் தலையிட்டு ரெண்டு போர்டை புடுங்கி சந்தைக்கு சீல் வச்சுட்டாங்க.
அண்ணே, பேச்சியம்மன் கோயிலுக்கு போறது எப்படின்னு வடக்கால திரும்பி அப்படியே கிழக்கால போங்க.
நீங்க வந்து வழி காமிச்சா நல்லா இருக்கும். காத்தாடி போட வந்தவங்களுக்கு இடம் காட்டுறதுக்காக வண்டி இறந்தோம்னா இன்ன வரைக்கும் இறங்கவே இல்லை. இடம் கொடுக்காதவங்களை அடிச்சு மிரட்டி வாங்கினான். பிரச்சனை பண்ணவங்களை கொன்னு புதைச்சான். கறிக்கடை கண்ணா இருந்தவன் காளீஸ்வரி ராசியால காத்தாடி கண்ணா மாறிட்டான். இந்த சுத்து வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நான் தான் ராஜாங்கிற எண்ணம் காத்தாடி கண்ணுக்கு. ஆனா அந்த சீமராஜா எதை பத்தியும் கவலைப்படுறது இல்லைங்க.
Hi, stop it, stop it, stop it, stop it. ஏ ராமையா, ஏமையா, என் கணக்கு எக்கடா? நேரம் அந்த புறத்துல இருப்பாருங்க ஐயா. அந்த புறமா? அரண்மனைக்காரங்க நாங்களே அந்த புறம் இல்லாம தெரியுறோம், கணக்குக்கு அந்த புறமா?
ஐயோ, ராஜா வந்துட்டாரு.
கணக்கு, ஏய் ஆண்டிசாமி, கணக்கு கணக்கு எங்கம்மா?
அவர் காணாம போயிட்டார் ராஜா.
கணக்கு சார், இப்ப நீங்க வெளியே வரலன்னா உண்மையிலே காணாம போயிருவீங்க சார்.
போயிட்டாரா?
அரண்மனையில இருந்து அண்டாவை திருடிட்டு வந்து இப்படி குழந்தை மாதிரி கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்க.
குழந்தை மாதிரி இல்ல ராஜா, குழந்தை வேணும்னு தான் இப்படி கும்மாளம் போட்டுட்டு இருக்கேன்.
வெளியே வா.
வர முடியாது.
ஓ, அந்த புறத்துல இருக்கங்கிற ஆணவத்துல பேசுறியா?
ஐயோ, ஆணவத்துல பேசல ராஜா. ராஜா, இப்ப நான் 6 மாச குழந்தையா இருக்கேன். ஐயோ, அப்படி பார்க்காதீங்க.
சரி. ஏய் இது மூணு எவ்வளவு?
ராஜா, ராஜா, இதெல்லாம் செட்டப் இல்ல ராஜா. My lovable wives, the names are Jill Jung Jack.
யோ, இதெல்லாம் உன் பேராயா?
இல்ல ராஜா, பருவமா புருவமா சர்வமா கூப்பிட சிரமமா இருக்குன்னு நான் இந்த பேச்சியம்மன் கோயில போய் பேரை மாத்திக்கிட்டேன்.
ஏய், நீ பேரை மாத்து இல்ல ஆளை மாத்து, அங்க ஊரே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ராஜா 8 மணிக்கு சீஃப் கெஸ்டா போடணும்ல.
அப்ப கிளம்புங்க ராஜா.
அத்தா,
ஏய், இன்னொரு வாட்டி அவனை அத்தான் அவன் செத்தான்.
அவர் கட்டியிருக்கிற பாவாடை என்னது?
அடப்பாவாட கணக்கு.
ராஜா, இந்த சட்டு டூ மச்சா இருக்குது. தண்ணிக்கு தெர்மாக்குள் போடுற மாதிரி சன்னுக்கு ஒரு சன் கிரீம் போட்டு விட்டுருவோமா?
அடுத்த பட்ஜெட்ல போட்டு விட்டுருவோம்.
வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
சூப்பர்ப்.
இந்த புடி,
ஐயா நல்லா இருக்கீங்களா?
சூப்பர்ப்.
இந்த புடி. ராஜா நல்லா இருக்கீங்களா?
சூப்பர்ப்.
இந்த புடி, புடி.
யார் வாய்ஸ் இவ்வளவு கேவலமா இருக்கு? இப்ப யார் கணக்கு வணக்கம் சொன்னது? எவ்வளவு எடுத்த?
500.
நீ சின்ன வயசுல இருந்து ட்ரை பண்ற, முடியலையே.
ராஜா கும்பிடுறே ராஜா, ராஜா கும்பிடுறே ராஜா. என்ன கணக்கு நம்மளை கண்டுக்கிற மாட்டேங்கிறாரு.
ராஜாவை பார்த்து குனிஞ்சு கும்பிடு போட்டு அவருக்கு பிடிக்காது. என்ன ராஜா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பிடிக்கும்.
ராஜா நல்லா இருக்கீங்களா?
போனதுக்கு அப்புறம் போக்கு நாக்கு விலைக்க வணக்கம் அறுத்து விடுங்க ராஜா.
இல்லையா?
அறுத்துட்டாங்களா?
என்னையா, நான் வர்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் அறுத்துட்டீங்க, கட்டும் கட்டிட்டீங்க.
அதானே.
சாரி ராஜா, 7 மணிக்கு வர சொன்னோம், 10 மணிக்கு வந்திருக்கீங்க. அதான். ஆனா நீங்க அறுக்க வேண்டிய கருதை மட்டும் அப்படியே இருக்கு. அங்க பாருங்க, அதை கொஞ்சம் சீக்கிரமா அறுத்துட்டீங்கன்னா 8 மணிக்கு போயிருக்கோம்.
லெப்ட் லெப்ட் பக்கா மார்க்.
கரெக்டா மார்க்ல இருக்கனா? ஓகே ஓகே எனக்கு ஃபேஸ்புக்ல லைக்ஸ் எப்படி?
ரெடி. இன்னைக்கு இந்தியா ட்ரெண்டிங்கே நம்ம தான் ராஜா. அவசர மரக்காயா.
லாபம்.
புதுச்சட்டை ராஜா ஒண்ணு புடிங்க
யோ யோ யோ, வாயா இங்க.
வாடா ராஜா. இவன் அரண்மனை நேரத்தை 10 ஏக்கர் 10 வருஷமா குட்டைக்கு எடுத்திருக்கேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு மட்டும் நெல்லு கூட அரண்மனைக்கு வந்ததே இல்லை. என்ன கேளுங்க
மனுஷங்க ராஜா, 10 ஏக்கர்லையும் நெல்லுதான் போட்டேன். 200 மூட்டை நெல் விளையுது. குறைஞ்ச என்ன உழுத கூலி, உரம் போட்ட கூலி, களை எடுத்த கூலி, கருதறுத்த கூலின்னு சொல்லி 1,20,000 ரூபாய் கடனாகி போச்சு. அதை கட்டுறதுக்கு தான் விளைஞ்ச நெல்லையெல்லாம் சந்தை கொண்டு போயிட்டு இருக்கேன்.
என்னையா கடன் எடுக்க எல்லா வேலையும் வித்துட்டா சாப்பாட்டுக்கு என்னையா பண்ணுவ?
தேவைக்கு ரேஷன் அரிசி தான்.
உழுதவன் உளுத்து போன அரிசி, உட்காந்து சாப்பிடணும் பிரியாணி அரிசியா? நீ ஒரு சாப்பாட்டுக்கு 10 மூட்டை எடுத்து வை.
ராஜா, அவ்வளவு நெல்லையும் போட்டா தான் ராஜா கடனை கட்ட முடியும்.
போட்டு பாக்கெட் எனக்கு.
ராஜா 15,000 வச்சுக்க.
நன்றி, வணக்கம், welcome. நீ தான் welcome.
ராஜா நீங்க சரியான.